சொல்லு, ஆனா பெண்ணா? ஏய், ஆனா பெண்ணா? அங்க பாரு, சொல்லு. நல்லா ஒதுங்கி நில்லு, ஒதுங்கி நில்லு. பாரு, நீ எவ்வளவு பெரிய ஆளுன்னு இங்க இருந்து என்கிட்ட பேசியானு. வா வா அப்படி. நீ எவ்வளவு பெரிய ஆளா நீ தள்ளி விடுற அளவுக்கு? யாருன்னு சொல்லு முதல்ல. நீ ஆனா பெண்ணா? எதுக்கு அந்த பிள்ளை மேல வந்திருக்க? இங்க என்னைய பாரு, என்னைய பார், நிமிர்ந்து பார். நீ ஆனா பெண்ணா சொல்லு, யாருன்னு. உனக்கு என்ன வேணும் முதல்ல? என்ன வேணும்? என்னைய பார், நிமிர்ந்து பார். உனக்கு என்ன வேணும்? ஆ? என்ன வேணும்?
அம்மா அப்பா.
அம்மா அப்பா வேணுமா? அம்மா அப்பாட்ட இந்த பிள்ளைய வந்திருக்க. இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? அதை சொல்லு. ஒரு சம்பந்தம் இல்லைல்ல. நீ எப்படி செத்த சொல்லு. நீ சாகும்போது என்ன வயசு சொல்லு.
கடல்ல விழுந்ததா?
எதுல இருந்து செத்த?
கடல்ல.
கடல்ல விழுந்து செத்தியா? இந்த பிள்ளை மேல வந்து எவ்வளவு நாள் ஆச்சு? இந்த பிள்ளை மேல வந்து எவ்வளவு நாள் ஆச்சு? எப்பா?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் ஆகுதா? ஒரு வருஷமா இந்த பிள்ளை மேல இருந்து என்ன தொந்தரவு பண்ணீங்க? ஆ, அப்படி சொல்லக்கூடாது. நீ என்ன தொந்தரவு பண்ண சொல்லு. உனக்கு என்ன வேணும்? இந்த புள்ளோட போறதுக்கு உனக்கு என்ன வேணும்? இங்க பார், போக மாட்டீங்களா?
வேண்டாம்.
ஒண்ணு வேண்டாம், போயிடுறியா? உன் ஆசையை சொல்லி சினவத்தை அனுப்பி சும்மா அனுப்ப மாட்டேனா? என்கிட்ட வந்த பிள்ளை இந்த மாதிரி சொல்லி சொல்லி ஏமாறி திரும்ப வந்து அந்த புள்ள மேல. இது வளரக்கூடிய வாழக்கூடிய புள்ள. உனக்கு என்ன வேணும் கேளு, நான் தரேன். நீ ஆனா பெண்ணா?
அப்பா கிட்டே நான் போகிறேன்.
அப்பா அம்மாட்ட போலவங்க. நீ ஆனா பெண்ணா சொல்லுங்க. நீங்க தங்க பிள்ளை சொல்லுங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கோபப்படாது.
ஜோஸ்லின்.
ஆ?
ஜோஸ்லின்.
சோசின் ஆனா பெண்ணா?
பொண்ணு.
பொண்ணு. சாகும்போது என்ன வயசு இருக்கு உனக்கு?
ജെസ്സിക്ക്
ஆ?
16 வயசு.
16 வயசா? 16 வயசுல எது கடல்ல போய் விழுந்து செத்திய?
ഞാൻ വിടില്ല.
ஆ?
ഞാൻ വിടില്ല.
சரி, யார் தள்ளி விட்டது? ஆ? சொல்லக்கூடாதா? அதெல்லாம் இருக்கட்டும். இந்த பிள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? உனக்கு சொந்தமா? எப்படி சொந்தம் இல்லை? அப்புறம் எப்ப எதுக்கு இந்த பிள்ளைய பிடிச்ச நீ? ஏம்மா?
ഈ കുട്ടി പരിതപിക്കുന്ന കുട്ടി.
என்னம்மா மொழி பேசுற?
ഈ കുട്ടി പരിതപിക്കുന്ന കുട്ടി.
சரி சரி, அதுக்கு என்ன சொல்லுது இப்போ?
വളരെ സ്നേഹിക്കുന്ന കുട്ടി.
இவளை ரொம்ப விரும்புறாளாம்.
ஓ, ரொம்ப விரும்புதா? புள்ள அழகா இருக்குன்னு விரும்புதா? சரி, விரும்பலாம். சரி, இந்த புள்ளைய விட்டு போயிட உனக்கு என்ன வேணும் கேளு, நான் தரேன். நீ உட்காருங்க. ஏம்மா, இங்கே பாரும்மா, நீ நல்ல பிள்ளையா இருக்க. இந்த புள்ள விட்டு போயிரு, என்ன வேணும் உனக்கு? ஏதாவது ஆசைப்பட்ட கேளு, தரேன்.
എന്റെ അമ്മ അപ്പൻ എടുത്തിട്ട് പോകും.
அப்பா அம்மாட்ட நான் கொண்டு விட முடியாது. இந்த புள்ளைங்க உள்ளே கொண்டாந்து ஒப்படைச்சிருக்கா. இந்த புள்ளைய விட்டு போகிறதுக்கு உனக்கு என்ன வேணும் நீ போய் நேராக பார்த்துக்க.
അവര് പറഞ്ഞു.
சொல்லியிருக்கிறீங்க, நாங்கள் சொல்லியிருக்கிறோங்க.
என்ன சொல்லிருக்கீங்க?
கடற்கரையில் போய் அங்கே 3 தடவை குளிச்சோம். வேளாங்கண்ணி.
போய் குடிச்சா கொண்டு விட்டுருக்கேன்னு சொல்லியிருக்கு.
சரி, அந்த வேலை ஆகாத.
சரிம்மா கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்கு.
கடற்கரையில் குடிச்சா உள்ளே இழுத்து போயிருமே.
ஆ ஆ
அது யார் ஒத்துக்கிட்டது? அப்படியா? கடலில் விழுந்து செத்தப்பிள்ள உள்ளே கொண்டு போயிடும், அதை கூட்டி போயிடும். நீங்கள் முழக்கூடாது, முதல்ல இதை விட்டு வெளியாகணும்.
அதனால தான் இங்கே அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை
ஆமாம். ஆ,
அதெல்லாம்
கூட்டிட்டு
நீங்கள் இந்த புள்ளையோட்டு போயிடணும். உங்களை ஆசை நிறைவேற்ற என்ன வேணும் கேளுங்க. இன்னைக்கு சாப்பிட்றதுக்கு என்ன வேணும் கேளுங்க.
அது மூணு முக்கு முக்கணுன்னா எந்திரிச்சிடுறேன் கூட்டிட்டு வந்துருக்கோம்.
நல்ல இடத்துல வந்துருக்கீங்க, கேளுங்க. என்ன வேணும்? நீங்கள் சௌரியமாக நீங்களே கொண்டு நீங்களே போய் கொடுக்க போறீங்களா?
அதனால இங்கே ஓட்டுறேன்.
அதுக்கு தான் இங்கே ஓட்டணும்.
என்ன வேணும் கேளுங்க. அம்மா, நீ நல்ல பிள்ளையா இருக்க, என்ன வேணும் சொல்லுங்க, நான் தரேன். கோவப்படக்கூடாது. உன்னை அடிக்கவோ துன்புறுத்திக்க மாட்டேன். அன்பாக பேசிக்கிட்டு இருக்கேன். இப்போ உனக்கு வேணுங்கிறத கேளு, நான் தரேன். என்ன ஆசை உனக்கு சொல்லு. அம்மா என்ன பாரு, என்ன வேணும்?
അമ്മ അച്ഛനടുത്ത് പോവും.
சரியா புரியாத மாதிரி சொல்லு, என்னன்னு சொல்லு.
എൻ്റെ അമ്മ അച്ഛനടുത്ത് പോവും.
உங்கள் அம்மா அப்பா கூட்டிகிட்டு போக சொல்கிறேன்.
அப்பாவும் அம்மா கிட்ட போகிறோம்.
அது நீ இங்கேருந்து போய் நீ பார்த்துக்க, நான் கூட்டி போக முடியாது, நான் வந்துருக்க ஆள் கிடையாது. இந்த புள்ள விட்டு நீ போய் ஆகணும். அதுக்கு பதில் சொல்லும் போத
ഒരു സത്യം സ്നേഹം.
சத்தியம் செய்றியா?
இல்லை, நாங்கள் செஞ்சோங்களா கொண்டு விட்டுங்களா?
நீங்க ஏன் செஞ்சு? யாரை கட்டி செஞ்ச சத்தியம்? ஏமா செஞ்ச சத்தியம் பண்ணலாமா? உங்களுக்கு சத்தியங்கிற சாதாரண விஷயமா? ஏன் அந்த வேலையை பண்ணீங்க? எப்படி நீங்கள் அவங்க அம்மாட்ட கூட்டி போய் எப்படி கடலில் உட்கார வைப்பீங்க? இதெல்லாம் என்ன பேச்சாது? சரி, சரியாம அவங்க ஏதோ சூழ்நிலை செஞ்சுட்டாங்க. இப்போ நான் கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லு. அவங்க தெரியாமல் செஞ்சுட்டாங்க. என்னை பாரு, என்னை நிமிர்ந்து பாரு முதல்ல. அவங்க தெரியாமல் செஞ்சுட்டா பிள்ளைங்கிற பாசத்தில் நீ இந்த பிள்ளைகிட்ட வந்தது தப்பு தானே? இந்த பிள்ளைக்கு ஒன்றும் சம்மந்தம் இல்லை. இந்த பிள்ளைய கொண்டு வச்சு இந்த பிள்ளை மேலே வந்து உன் மேலே தப்பு முதல்ல. அவங்க புள்ள பாசத்தை சத்தியம் பண்ணிட்டாங்க, அந்த இடத்துக்கு கொண்டு ஒப்படைச்சிட்டாங்க.
ഈ പെൺകുട്ടി അവന്റെ പേരിന് സ്നേഹിക്കില്ലേ? അതുകൊണ്ട് മാത്രം ഞാൻ സ്നേഹിക്കുന്നു.
பிள்ளை ரொம்ப விரும்புங்களா?
இவன் பிள்ளை விரும்பினா நான் விட்டு கொடுக்க முடியுமா? என்கிட்ட ஒன்றா விட்டுட்டாங்க. அப்படி திரும்ப அம்மா பாரு, திரும்ப அந்த பக்கம், திரும்ப திரும்ப அந்த பக்கம், அங்கே பாரு, அங்கே பாரு, அதை நம்பி தானே கூட்டி வந்திருக்காங்க. அங்கே திரும்ப திரும்பி பாரு, நீ சரியான அந்த பாப்போம். அங்கே பாரு, உன் வேகத்தை ஐயா காட்டு, திரும்ப திரும்பி திரும்பி பாரு. இங்கே ஒன்றா ஒப்படைச்சிட்டாங்கல்ல, அதுக்காக அந்த விரும்புகிற பிள்ளை கொடுக்க முடியுமா? அவங்க தவமா தவமா பத்த பிள்ளை கொடுக்க முடியுமா உனக்கு? அதெல்லாம் தர முடியாது. சரியா? அந்த புள்ளையோட்டு போகணும். நீ உனக்கு என்ன ஆசை சொல்லு. சாப்பிட உனக்கு என்ன வேணும்? ஆத்மா சரி பண்ணி விடுறேன். மற்றபடி இந்த தொந்தரவு பண்ண என்ன வேணும் உனக்கு? தெரியாம சத்தியம் பண்ணிக்கிறா, அதுக்கு மன்னிப்பு கேட்டுருமா. தெரியாம பண்ணிட்டேன், மன்னிப்பு கேளுவா, கேட்டுவா.
போங்க, நீங்கள் தான் சத்தியம் பண்ணீங்க.
தெரியாம சத்தியம் கொடுத்துட்டேன், என் புள்ள மேல ஆசை மேல கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேளு. சும்மா விழுந்து கும்பிடுமா, ஒன்றும் பிரச்சனை போய்க்குமா சொல்லு.
போங்க, நீங்கள் ஏன் சத்தியம் பண்ணீங்க?
இங்கே வா.
பிள்ளைக்கு சத்தியம்
என் புள்ள மேல பாசம் மேல சத்தியம் பண்ணிட்டேன், தப்பு தான் சொல்லு.
சொல்லு.
அட சொல்லம்மா, என் புள்ள மேல பாசம் மேல சத்தியம் பண்ணிட்டேன், நீ கேட்குறது சொல்லு,
தெரியாம
உள்ள பாசத்துல சத்தியம் பண்ணிட்டேன்.
தப்பு
மன்னிச்சுக்கன்னு சொல்லு.
கூட்டிட்டு போறோம் உங்களை.
அடக்கடவுளே,
ஆடி போடி.
ஆனால் சொல்கிறது என்ன என்ன இருக்குது?
ஆ
தெரியாம சத்தியம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு.
தெரியாம சத்தியம் பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கோ.
மன்னிச்சிட்டியாயா? என்னைய பாரு, என்னைய பாரு. அதான் மன்னிப்பு கேட்ட. அங்கிருந்து அந்த பக்கம் போமனே, அந்த பக்கம் போயிரு. அது புள்ள மேல பாசத்தை சொல்லிட்டா. என்னைய பாரு, அங்க பாரு, இங்க பாரு, என்னைய பாருயா, இங்க பாரு, என்னைய பாரு. அவங்க தெரியாம பிள்ளைய பெற்றவங்க பாசத்தில் சொல்லிட்டாங்க. அது தவறான வேலை தானே அது. நீ தொட்டது முதல்ல தவறு என்னைய பொறுத்த வரைக்கும். அவங்க தெரியாம சத்தியம் பண்ணிட்டாங்க. இப்போ இங்கே ஒன்றா ஒப்படைச்சிருக்க இந்த இடம் எப்படிங்கிறது உனக்கு தெரியும். வந்தோடனே ஆராய்ச்சி பண்ணியிருப்பேன். நீனு சாதாரண கிடையாது. வந்தோடனே பார்த்துருப்பேன். உன் கூட யாராவது வந்திருக்காலும் அதுவும் எனக்கு தெரியும். சரியா? நீ மட்டும் வரல, புரியுதா? உனக்கு யாராவது துணை வந்திருக்கா எல்லாமே எனக்கு தெரியும். உன்னை கசக்க நான் நினைக்கல, சரியா? இந்த புள்ளைய விட்டு போகணும். உனக்கு என்ன வேணும் இந்த இடத்துல, என்ன வேணும் கேளு, நான் தரேன். கதையெல்லாம் கொண்டு போகக்கூடாது. ஆ,
കുറച്ച് നേരം ഉറങ്ങും. കുറച്ച് നേരം എൻ്റെ അപ്പ അമ്മ മടിയിൽ ഉറങ്ങും.
என்ன சொல்ற?